அந்த போலாம், இந்த போலாம்.
இருங்கம்மா, அம்மா வாங்க வாங்க, பேர் எழுதி.
இதோ, சரி, போ, உள்ள போ, உள்ள போ.
இருங்கம்மா இருங்கம்மா, ஒரே நிமிஷம் இருங்க. நீங்க ரிஜிஸ்டர் பண்ணல இல்லையா?
நாங்கள் பண்ணோம்.
உட்கார்ந்துருப்பாரு. சிம்மராசி நேயர்களே, போடுறா போடுறா, என்ன சொல்றான்னு பாரு. ஏன்னா இப்படியே பழகிடுச்சு. அதனால கண்ணையும் காதையும் நல்ல விஷயங்களை கேட்கும் போது முயற்சி பண்ணியாவது அதை உள்ள போக வச்சிடணும். முயற்சி பண்ணியாவது உள்ள போக வச்சிடணும். மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை வருது, யார் பெரியவங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டி நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு ரெண்டு நெருப்பு கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வருது, என்னுடைய முடியையோ என்னுடைய அடியையோ யார் பார்க்கிறீர்களோ அவர்கள் தான் அன்னப்பறவையா மாதிரி பிரம்மா மேலே போறார். இவரு மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோன்றார். அன்னப்பறவை பறந்து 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 ரக்கையெல்லாம் ஓஞ்சு போச்சே ஒழிய நெருப்பினுடைய அந்த முடியை பார்க்கவே முடியல, போய்கிட்டே இருக்கு. வராகமூர்த்தியாக அவதாரம் எடுத்த பெருமாளோ தோண்டி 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 அவருக்கு கொம்பு. நானும் பெரியவன்ல, நீயும் பெரியவன்ல, கடவுள்தான் பெரியவர். இதை உணர்த்துறதுக்காக சாமி பண்ண திருவிளையாடல் தான். அப்படி நெருப்பாக இருந்த மலை குளிர்ந்து மலையாக, கல் மலையாக மாறி நின்ற இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை. இப்போ நீங்கள் சாமியை நம்ம கிரிவலம் வரோம். இப்போ நடக்கிறதுக்கு பேர் எனக்கு கிரிவலம் மாதிரி தெரியல. ஒரு பக்கம் பாப்கார்னு, ஒரு பக்கம் சோளம், ஒரு பக்கம் வந்து புரோட்டா, ஒரு பக்கம் சாப்பாடு, ஒரு பக்கம் ஜூஸு, ஒரு பக்கம் இது, இத்தனையும் வாங்கி சாப்பிட்டு இல்லாத குடும்ப நியாயமெல்லாம் பேசிக்கிட்டு சுற்றி வந்து கிரிவலம் போயிட்டு வந்தாச்சுங்க. அப்படியெல்லாம் போகக்கூடாது. கிரிவலம்ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ சூரியன் இருக்கா, சூரியன் யார் சுத்துறா? பூமி சுத்துது. சுத்தினாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், பூமி நல்லா இருக்கும். சூரியன் ஒரு நெருப்பு மலை, சூரியன் ஒரு நெருப்பு மலை. அந்த நெருப்பு மலையை பூமி சுத்துவதால் பூமி நல்லா இருக்கு. இந்த அண்ணாமலைங்கிற நெருப்பு மலையை நம்ம சுத்தணும்னா நம்மளும் நல்லா இருக்கும். அதனாலதான் நெருப்பு மலையை சுத்தி கொண்டே இருக்கும். அப்படி அந்த அருணா சூரியனை சுத்துவதை காட்டிலும் பல கோடி மடங்கு புண்ணியத்தை தருவது அற்புதமான அண்ணாமலை. இந்த அண்ணாமலை சாதாரண கிடையாது. சுயம்பு லிங்கம். சுவாமி வந்து சுயம்புவா வந்தார். மகாவிஷ்ணு கேட்டாரா, சுவாமி உங்களை பூஜை பண்ணணும், இவ்வளவு பெரிய மலையா இருந்தா நாங்க எப்படி மாலை போடுறது, எப்படி அபிஷேகம் பண்றதுன்னு நேரா மகிழ மரத்துக்கு கீழே சுவாமி சுயம்புவாக வந்தார். அதுதான் இன்னைக்கு நம்ம கருவறையில பார்க்கக்கூடிய லிங்கம். அந்த கருவறையில சாமியினுடைய மேனி இன்ன வரைக்கும் தீயை விட அதிகமா சுடக்கூடிய வெப்ப நிலை. நீங்க அந்த திருவண்ணாமலை கருவறைக்கு முன்னாடி போய் நின்னீங்கன்னா அந்த சூட்டை உணர முடியும். சாமி நெருப்பே வடிவாக இருக்கிறார். அந்த அண்ணாமலையார் மித்த கோவில் எல்லாம் வந்து அஷ்டபந்தனம்னு ஒண்ணு சாத்துவாங்க, மருந்தை உருக்கி வைக்கிறது. ஆனா இங்க அண்ணாமலையாருக்கு சொர்ண பந்தனம், தங்கத்தை உருக்கி உள்ள வச்சிருக்கிறார், தங்கத்தையே உருக்கி சாமியை வச்சிருக்கிறார். இந்த அண்ணாமலையார் விசேஷம் என்னன்னா, கிரிவலம் வரும்போது அண்ணாமலையார் கூடவே வருவாராம். சித்தர் வடிவில், சித்தர் வடிவுல கூடயே வருவாராம். இங்க எத்தனை மகான்கள், குரு நமசிவாயர்னு ஒருத்தர் இருந்தார். இங்க ரமண மகரிஷிக்கு மேல போனீங்கன்னா விரூபாட்ச குகைன்னு ஒண்ணு இருக்கும், பார்க்கலாம். விரூபாட்ச குகை சுத்தி சுத்தி குகையா இருக்கும். அங்க குகை நமச்சிவாயர்னு ஒருத்தர் இருந்தார். குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர். இந்த குகை நமச்சிவாயர் வந்து எவ்வளவு பெரிய ஞானினா, அவரை சோதிக்கிறதுக்காண்டி இந்த திருவண்ணாமலையில இருந்தவர் சோதிக்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்க, செத்து போன ஆடு, செத்து போன ஆடு வயிற்றுல குட்டியோடு இருக்கு. ஒருத்தன் சொன்னானா, இந்த ஒரு போலி சாமியார் உட்கார்ந்துருக்காரு, அவர் இந்த ஊருக்கெல்லாம் பணம் போட்டு காட்டுவோம்னு செத்து போன ஆட்டை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து, சாமி இந்த ஆடு செத்து போச்சு, அது வயிற்றுக்குள்ள ஒரு குட்டி இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு நீங்க எனக்கு உண்டான காசு கொடுங்கன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் உட்கார்ந்துட்டு யோசிச்சாரு, அண்ணாமலையார் ஏதோ திருவிளையாடல் பண்றார் போல அப்படின்னு நினைச்சிட்டு வச்சுட்டு போனாராம். நாளைக்கு வந்து இதுக்கு உண்டான காசு வாங்கிக்கன்னு சொல்லி அண்ணாமலையாரை நினைச்சு அந்த ஆட்டு மேல விபூதியை போட அந்த செத்து போன ஆடு எந்திரிச்சு நின்னுது, குட்டியும் போட்டுருச்சு. மறுநாள் இவங்க வந்து பாக்குறாங்க, செத்து போன ஆடு ரெண்டு குட்டி எல்லாம் நிக்குது. உடனே ஊரே தீயா பரவுது, செத்து போன ஆட்டை சாமி எழுப்பிட்டார், சாமி எழுப்பிட்டார். இப்ப அப்படித்தான் நம்ம ஏதாவது ஒரு சாமி இங்க வந்தாருன்னா இல்ல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, யாராவது கொஞ்சம் ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டா பின்னாடி 10,000 பேர் போறாங்க. போயிட்டா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. உடனே எல்லாம் சிரிச்சாங்களாம், டேய் பாத்தியா நான் சொன்னேன்ல ஒரு போலீஸ் சாமியார் அவன் செத்தே போகல செத்து போயிட்டான்னு சொல்றான் போல. அவன் எழுப்புறாங்க, எந்திரிக்கிறாள், எந்திரிக்கிற ஆளு எல்லாம் கதறி அவர் காலில் விழுந்து, அதுக்கப்புறம் அந்த இளைஞனை மீட்டி குகை நமச்சிவாயருக்கு கோபம், என்னடா இது, இது ஊரா இது, எதை சொல்றாரு திருவண்ணாமலைய, இது ஊரா இது, இருக்கிற பூரா நம்மளை வந்து நோகடிக்கிறாங்களே, ஒரு நிம்மதியா தவம் பண்ண முடியல, பூஜை பண்ண முடியல, திட்டுறார். என்னென்ன திட்டுறாருன்னா, இந்த ஊர்ல நல்லவங்க இருக்க மாட்டாங்க, இந்த ஊர் நல்லா இருக்காது. கடைசியில உச்ச கட்ட கோபத்துல போய் அழியும் ஊருன்னு சொல்றதுக்காக ஒரு பாட்டு எழுதினார். ஆணு வாயை திறந்தாரோ இல்லையோ, அண்ணாமலையார் உள்ள இருந்து, டே நான் இங்க ஒருத்தர் இருக்கண்டா, சாபம் விட்டுறாத, சாபம் விட்டுறாத, அழியும் ஊர் திருவண்ணாமலைன்னு சொல்ல வாயெடுத்த போய் நமச்சிவாயர் அழியா ஊர் திருவண்ணாமலைன்னு முடிச்சு விட்டார். அதனாலதான் இன்னைக்கு அழியல.
குகை நமச்சிவாயர். அவருக்கு ஒரு சீடர் ஒருத்தர் வந்தார், குரு நமச்சிவாயர். அவரும் நமச்சிவாயர். அவர் என்ன பண்றார், வேட்டியில இது குரு நமச்சிவாயருக்கு ஆளா வீசிட்டு இருக்காங்க. ஒரு குரு உட்கார்ந்திருந்தா பணிவிட பண்ணணும். இப்படி இப்படி விசிறி வீசிட்டு இருக்கிறார். யாரு? குரு நமச்சிவாயர். திடீர்னு என்ன பண்றாரு, வேட்டி போட்டு இப்படி கசக்கிறார். உடனே என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு குகை நமச்சிவாயர் கேட்கிறார். இல்ல, இவர் இருக்கிறது எங்க? திருவண்ணாமலையில. இந்த திருவண்ணாமலையில இருக்கிற குரு நமச்சிவாயர் சொல்றாரு, சிதம்பரத்துல தெரசீல போட்டிருந்தாங்க, அந்த தெரசீலையில விளக்கு தீ பிடிச்சி அந்த தெர தீ பிடிச்சிருச்சு, அதை எல்லாரும் சேர்ந்து அணைச்சாங்க, அதே ஞாபகத்தை நான் என் வேட்டியை போட்டு கசக்கிட்டேன்னு. இவர் எங்க இருக்கிறாரு? இங்க. குகை நமச்சிவாயருக்கு புரிஞ்சு போச்சு, இவன் நம்மளை விட வேற ஏதோ நிலைமையில இருக்கிறான் அப்படின்னு. திருவாரூர்ல பரதநாட்டியம் நடத்துறாங்க. அப்போ ஒரு பொண்ணு கால் தவறி கீழே விழுந்தது, எல்லாரும் சிரிக்கிறாங்க. திடீர்னு இங்க இருக்கிற குரு நமச்சிவாயர் சிரிக்கிறார். உடனே குரு கேட்கிறார், ஏன்டா சிரிச்ச? திருவாரூர்ல ஒரு பொண்ணு கீழே விழுந்தது, எல்லாரும் சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன். ஒரே இடத்துல இருந்து இத்தனையும் பார்த்தோன்னா குருவுக்கு புரிஞ்சிருச்சு. அது மட்டுமல்ல, குரு பக்தி என்னன்னா எச்சில கொடுக்கிறார் குகை நமச்சிவாயர்.
எப்போது வாங்க.